Hi friends, welcome to our channel Chinku Binku sisters. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் சாத்தனூர் டேமில் உள்ள Crocodile Park. Tiruvannamalai கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸில் இருக்குங்க அந்த சாத்தனூர் டேம். அதில் உள்ள ஒரு பார்ட் ஆஃப் தான் Crocodile Park. கொஞ்சம் நல்ல ஒரு இன்டீரியர், அதுக்குள்ளே நடந்து போனீங்கன்னா இருக்கும். நிறைய crocodiles பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட crocodiles இருக்குது. எவ்வளோ பக்கமாக இருக்குதுன்னு பாருங்களேன். இவ்வளோ பக்கமாக நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அதாவது சென்னையிலேயும் ஒரு crocodile Park இருக்குது. பட் ஆனாலும் அங்கே இருக்கிற crocodiles நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸாக பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே நீங்கள் வந்து சொல்ல முடியாது. இந்த சின்ன ஒரு இது மட்டும்தான் இருக்குது பாருங்களேன். இந்த தெண்டு மட்டும்தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ பக்கமாக நான் பார்க்குறேன்னா நீங்களே அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எவ்வளோ பக்கமாக நம்ம வந்து அந்த crocodiles எல்லாம் பார்க்க முடியுதுன்னு. ஓகே, இங்கே ஏகப்பட்ட crocodiles இருக்குங்க. எப்படியும் ஒரு முந்நூறு நானூறு crocodiles இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே அது மாதிரி நிறைய பார்ட்டிஷன்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்களேன். என்னால் கொஞ்சம் கேமரா ரொம்ப ஜூமாக லொக்கேட் பண்ண முடியல, கொஞ்சம் பயமாக இருக்குது. எல்லாம் காம் டவுனாக தான் படுத்துருக்கு, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒரு crocodile வாயை திறக்குதுங்க. எஸ், பாருங்களேன். ஐயோ, சரி இன்னும் கொஞ்சம் பக்கமாக போய்க்கலாம். என்னால் இதுக்கு மேலே எடுக்க முடியல. ஆ, இப்போ பாருங்க. பாடி பயங்கரமாக இருக்குல்ல. ஓப்பன் பண்ணிடுச்சுங்க வாயை. பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுச்சு. ஓகே, அடுத்த பார்ட்டிஷன் போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய முதலைன்னு பயங்கரமாக இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களெல்லாம் வந்துட்டு கையெல்லாம் வெளியில் நீட்டாதபடி வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தலையெல்லாம் வெளியில் நீட்டாதபடி, அதாவது அதுக்குள்ளே, ஏன்னா ரொம்ப காமாக தான் படுத்திருக்கு, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஓகேங்களா? சரிங்க. இங்கே ஏகப்பட்ட பார்ட்டிஷன் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இங்கே நான் எடுத்திருக்கேங்க வீடியோ. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Thank you.